தெரியலையே. பாசித் தம்பியை காணவில்லை அப்படின்னு நம்ம சுதா சிஸ்டர் கேட்குறாங்க. அதான் என்னன்னு தெரில. லைவை ஸ்டார்ட் பண்ண உடனே தம்பி தான் வருவாங்க, என்னன்னு தெரியல. வெற்றிகரமாக போகட்டும்னு நம்ம தம்பி சொல்கிறாங்க, ஆண்டனி தம்பி சொல்கிறாங்க.
அது மேலே கொடுத்து விட்டியா எல்லாத்தையும்?
இருக்கிறத நீங்கள் சாப்பிடுங்க.
நேற்று முடிச்சா.
பாசி தம்பியவே காணோம், என்னன்னு தெரியல. ஆமாம், மைக்கை ஆஃப் பண்ணிட்டு போய் நிப்பாட்டிட்டு வந்தேன், அதை மறந்துட்டேன், சாரி. சாப்பிட்டு விட்டு வாங்க மேடம் அப்படிங்கிறாங்க. நான் சாப்பிட்டேன், அவங்க கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிடுவாங்க. சத்தம் கே சத்தம் இல்லை மேடம் அப்படிங்கிறாங்க. நம்ம திருநெல்வேலியிலேருந்து நம்ம ஆண்டனி தம்பி சத்தம் இல்லை அப்படிங்கிறாங்க. வந்துருச்சா சவுண்டு? பாசி தம்பியை காணவில்லை. பாசி தம்பி அமெரிக்கா போயிட்டு ஆஸ்திரேலியா போயிட்டு வருவாங்க இனிமேல் தான். நீங்கள் சாப்பிட்டீங்களா தம்பி? இப்போது வந்து விட்டது. மைக்கை மைக்கை ஆன் பண்ணிட்டு அதனால் வந்துருச்சு தம்பி. ஜோதி சிஸ்டர் வரல, கவிதா சிஸ்டர் வரல. நம்ம பிரியா சிஸ்டர் வந்து அந்தமான்ல இருந்து நம்ம லைவுக்கு வந்தாங்க. சூப்பராக வந்து நம்ம லைவ்ல நம்மகிட்ட பேசிட்டு நம்ம சேனல் ஒரு குட்டி சேனல் தானே. இனிமேல் தான் யூடியூப் நினச்சாதான் நம்ம சேனலை பெருசாக்கி விடலாம். நம்பிக்கை இருக்கு, பார்ப்போம். சுதா சிஸ்டர் இருக்கீங்களா? நான் சொல்ல நான் சொல்ல வந்த கதையை சொல்லாமல் விட்டுட்டேன். சொல்கிறேன், இந்த சொல்கிறேன் சொல்கிறேன். உங்கள் ஊர் என்ன மேடம்? மறந்து போச்சு. நான் உங்கள் ஊர் நினப்பு வச்சுருக்கேன், திருநெல்வேலின்னு. எங்கள் ஊர் கும்பகோணம். கும்பகோணத்திலிருந்து தான் நாகப்பட்டினத்துக்கு மூணு மணி நேரம் ஆகும்னு சொன்னேன். ஆண்டனி தம்பி, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? அப்போ வந்து நாங்கள் ரெடிமேடு ஏற்கனவே தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டுலலாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொ இப்போது நான் இப்போது ஞாபகம் வந்து விட்டதுன்னு சொல்கிறாங்க நம்ம ஆண்டனி தம்பி. உங்கள் கூட பேசும்போது வடிவுக்கரசி அம்மா கூட பேசுவது போல இருக்கு. வடிவுக்கரசியின் சிர சிராக்ஸ் முகம் போலவே இருக்கு சகோதரி. அப்படிங்களா அண்ணா?